ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மத்தி மீன் மாதிரி தான் வாங்கியிருந்தேன்னா வாங்கி குழம்பு வைக்கிறேன். காட்டுறேன் அப்படின்னு.
இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்லாத்தையுமே இடித்து வச்சுருக்கேங்க. பாருங்க, வெங்காயமெல்லாம் கூட தட்டி தான் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை தட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அப்புறம் பூண்டு எல்லாத்தையும் ஒரு தட்டி, அதுக்கப்புறம் எப்பயும் போல புளி விட்டு பண்ணுவோம்ல, வெந்தயம்லாம் போட்டு அது மாதிரி பண்ணியிருக்கேங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் இது என்ன ஃபிஷ்ஷுன்னு தெரியலங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. இது நல்லா பேர்லாம் எனக்கு தெரியல, அதனால் நல்லா பட்டப்பட்டையாக இருந்தது இந்த ஃபிஷ்ஷு. குட்டி ஃபிஷ்ஷு வாங்கி நல்லா கழுவி இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு மசாலா தூள்ஸ்லாம் போட்டு எல்லாம் நிரப்பி வச்சுருக்கேங்க. இது வந்து போட்டு எடுக்கணும். அப்புறம் இன்றைக்கி வந்து இது வாங்கிட்டு வந்திருக்கேன், மரவள்ளிக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அது ஈவினிங் வந்து டிஃபன் மரவள்ளிக்கிழங்கு செஞ்சு கொடுக்கணும்.
மரவள்ளிக்கிழங்கே கிடைக்காது இல்லைங்க. மரவள்ளிக்கிழங்கு வந்து ரொம்ப விலை ஜாஸ்திங்க. 22 ரியால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து இது அரை கிலோ இருக்கா முக்கால் கிலோ இருந்தா தெரியல, 18 ரியால். 18 ரியால்னா பாருங்க ரொம்ப விலை ஜாஸ்திங்க. நம்ம ஊர்லலாம் வந்து கிலோ 30 ரூபாய்க்கு கிடைக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது 400 ரூபா 500 ரூபாய்க்கு மேலே ஒரு கிலோ வாங்கியிருக்கேங்க. மீன் குழம்புக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும், உங்கள் வீட்டுகளில் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு மரவள்ளிக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கு வாங்கியிருக்கேங்க. மீன் குழம்பு தொட்டு சாப்பிட்டுக்கலாம் ஈவினிங் டிஃபனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி வேக வச்சு அப்படியே மஞ்சள் உப்பும் போட்டு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். சில சமயத்தில் தாளித்து கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அது கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. இது நல்லா இடித்து, எப்பயுமே மீன் குழம்பு ஒரே மாதிரி வைக்கிறதுக்கு போர் அடிச்சு போச்சு. அதனால இன்றைக்கி எல்லாத்தையும் சின்ன வெங்காயம் பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா இடிச்சிருக்கேங்க. இடிச்சோம்னா அது மாதிரி ஸ்மெல் நல்லாயிருக்கும் இல்லையா. அப்புறம் புளியும் தக்காளியும் நல்லா கரைச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு இது பண்ணிட்டேன். ஊற வச்சு கலந்து விட்டு தாளித்து விட்டுட்டேங்க. இனி மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டு இறக்கிற வேண்டியதுதான். பாருங்களேன், இது ஏன் 3 தான் போட்டிருக்கேன்னு கேட்காதீங்க. ஏன்னா இதில் வந்து 2 நாளைக்கு கூட நான் மீன் தான் செய்கிறேன்னா, அதனால சரி இது மத்தி மீன் வந்து வறுத்து சாப்பிட தான் பிடிக்குது. அதனால சும்மா அது பேருக்கு குழம்பு மாதிரி வச்சிடலாம், ஒரு நேரத்துக்கு தானே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மீனை மட்டும் போட்டு குழம்பு வச்சுட்டாங்க. மீன் வறுத்துட்ருக்கேன் பாருங்க. இதை ரெண்டு ரெண்டாக இப்படி போட்டு வறுத்தா நல்லா இருக்குங்கிறதுனால இப்படி வறுக்கிறேன். இது வந்து கிழங்கு. கிழங்கை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி
எப்பயும் குக்கர் வேக வைப்பேன். இன்னைக்கு இதில் இப்படி சின்ன சின்னதாக போட்டு இப்படி வேக வச்சு பார்க்கலாம் அப்படின்னு வேக வைக்கிறேங்க. ஒவ்வொருத்தங்க தண்ணி விட்டு ஆவியில் கூட வேக வைப்பாங்க. பாருங்க, ஆயிடுச்சு. குழம்பு, ரசம், சாதம், ஃப்ரை எல்லாம் ஆயிடுச்சு. என்ன பார்க்குறீங்களா? பேர்ட்ஸுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறேன். மொட்டை மாடியில் நிறையா பேர்ட்ஸ் இருக்குங்க. அது கொண்டு போய் போட போகிறேன். செடியே வளராதீங்க. ஒரு வெங்காய செடி வளருது, இது ஏதோ தக்காளியோ பச்சை மிளகாயோ ஏதோ வளருது, வளருதான் பார்க்கலாம் வச்சுருக்கேன். பேர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்குண்டா. இது ஒரே மண்ணாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது நாங்கள் க்ளீன் பண்ண மாட்டோம். மாடியில் இருக்கு. சாப்பிட்டுருச்சு, க்ளீனாக சாப்பிட்டு போயிருதுடா. சாதம் அப்புறம் இது இருக்குல்ல, ராகி, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வைப்பேன். போயிடலாம். பேர்டு வந்து சாப்பிடட்டும். எப்படி இருப்பாரு? இதெல்லாம் அவங்க இந்த வீட்டு ஓனரோட திங்ஸ். எப்படி கிடக்கு பாருங்க. நாங்கள் எதுவும் நாங்கள் தொட மாட்டோம். இந்த அசிங்கமாக தான் இருக்கு, செய்யாது. வானம் நல்லா கிளியர் ஆயிடுச்சுடா. நீ குளிர் போயிடும், அவ்வளோதான். வெயில் வந்துருச்சு. இங்கேதான் நாங்கள் இது பண்ணுவோம், தந்தூரிஸ் எல்லாம் பண்ணுற இடம். 9 o'clock தான். ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நைட்டு 9 o'clock வெளியில் போகிறோம். 9, 9:30க்கு. ஏன்னா இங்கே 9 to 2:30, 3:30 or 4:30 வரைக்கும் இங்கே கடைகள் இருக்கும். நைட் டைம் தான் ஓப்பனாக இருக்கும் எல்லாமே. அதனால காலையிலேருந்து வீட்டுக்குள்ளேயே இருந்தோமா, அதனால் நைட் ஒரு ட்ரிப் போகலான்ட்டு இப்படி சும்மா ஒரு சின்ன ஷாப்பிங், அப்புறம் அப்படியே டவுனுக்குள்ளே போயிட்டு வரலாம். நாங்கள் இதில் தான் இருக்கோம், சிட்டிக்குள்ளார தான் இருக்கோம். இருந்தாலும் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரே லைட்ஸாக இருக்கும் அந்த இடம்.